ஆட கடிக்காது கடிக்காது கடிக்காது.
அப்புறம் எல்லாம் மாற்றி விடணும்.
தூக்கி டுவெண்ட்டி. ஏ ஒரு பாட்டு பாடுங்க. சொன்னபடி கேளு மக்கள் பண்ணாது.
அது அது என்ன வேணாலும் நம்ம தான் படிக்கணும். அது சொன்ன அது அதோட இஷ்டத்தை நம்ம வைக்கணும் இல்லைங்களா?
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இந்த கால்நடை வளர்ப்புல ஐயா வந்து நைன்டிஸ் எயிட்டிஸ்லயே பட்டதாரி இளைஞர்னு நம்ம சொல்லலாம். சொல்லலாங்களா ஐயா?
சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாம். சரிங்களா. பிகாம் பட்டதாரியா இருக்கக்கூடிய இவர் வந்து அக்ரி கல்ச்சர்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பல விஷயங்கள் இவர் பண்ணிட்டு இருக்காரு. காலையில தான் நான் அவர்கிட்ட பேசினேன். இன்னைக்கே எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அப்பவே எனக்கு ஒரு சின்னதா நகைச்சுவையா இருந்துச்சு. ஐயாவை சந்திக்கலாம், கண்டிப்பா இன்னைக்கு பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நான் நந்தகோபாலுங்க, கோயம்புத்தூர் வீரவாண்டியிலும் கிராமத்தில் இருக்கேன். ஆடு மாடு கோழி எல்லாம் வச்சு இயற்கை ஆர்கானிக்காக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
இதுக்கு ஆடு தனியாக, கோழி தனியாக, மாடு தனியாக எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ நைன்டீன் செவன்ட்டி எயிட்ல வந்து பிகாம் முடிச்சேன்னு சொன்னீங்க ஐயா.
இல்லை, நான் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் வாங்கினது.
ஆ
ஆக்சுவலாக nineteen eight BCom ninety.
nineteen எயிட்டுங்களாங்க sir.
ஆ
எப்படி உங்களுக்கு பிகாம் படிக்கணுங்கிற எண்ணம் எப்படி தோணுச்சுங்க?
ஏதோ பாப்பெல்லாம் ஏதோ படிக்கவும் தெரியாது, ஏதோ சேர வேண்டியது, கேஷுவலாக சொல்கிற மாதிரி தான்.
அப்படியா?
ஏதோ சீட் கிடச்சி சேர்ந்தேன்னு சொல்ல வேண்டியது.
மாடு பார்த்துடலாங்களா?
வாங்க.
எவ்வளோ மாடுகள் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க ஐயா?
நான் நம்மகிட்ட ஒரு அஞ்சு மாடு இருக்குண்ணா.
அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு.
அஞ்சு மாட்டுடைய இனம் என்னென்னங்கிறது?
நான் இது வந்து ஜெர்சிங்க.
ஜெர்சி.
ஜெர்சி சிவப்பாக வர்றதில் ஜெர்சிங்க.
ஜெர்சிங்கிறது என்ன?
இது ஹெச்எஃப்னா ஹோலிஸ்டன் பீசன், இது சிபிஜின்னு ஜெர்சின்னு சொல்லுவாங்க.
ஓ, இது ஆ ஆ எவ்வளோ பால் வந்து இது கறக்குங்க?
நான் இது வந்து ஃபஸ்ட் ஈத்து இப்போ தான் செனைங்க, ஒரு நாலு மாதம் கன்ஃபார்மு.
ஆ ஆ
அது வந்து காங்கிரஸோட கண்குட்டி.
ஆ ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இதெல்லாம் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகுதுங்க, ஒரு வருஷம் ஆகுது.
ஓ, இது எவ்வளோ நாள் கழிச்சு பால் கறக்குங்க ஐயா?
அதுக்கு ஒன் இது என்ன இன்னொரு ஆறு மாதம் ஆச்சுன்னா செனைக்கு போட்டோம்னா இன்னொரு வருஷம் ஆயிரும், ஒன்றரை வருஷம் ஆயிரும், ஒன்றரை வருஷம் ஆயிரும்.
ஆ ஒரு வருஷம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. மாட்டுடைய ஆயுட்காலம் எவ்வளோங்க?
அது வரைக்கும் பத்து பதினஞ்சு ஈத்து வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை.
பத்து பதினஞ்சு.
அது நம்ம ஃபீடு கொடுக்குற அளவுக்கு அது ஹெல்த்தியாக இருந்துன்னா கறந்துட்டே இருக்கலாம்.
ஓ ஓகே. அடுத்ததுங்க ஐயா?
அது வந்து ஜெர்சி, அது வந்து காங்கிரஸ்.
ஜெர்சி. ஓ, இது கொஞ்சம் முரட்டு மாடு மாதிரி தெரியுதுங்களேப்பா.
பார்வைக்கு அப்படி இருக்கு, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆ சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. பா
Okay. Ah
இது இது வந்து ரெட் சிந்தி.
red red Sindhi.
red சிந்தி.
Okay.
ஆமாம், இது இதோட ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி.
ஆ ஆ ஆ ஓ அது ஆ சரி சரி.
அப்புறம் ரெண்டாவது கன்றுக்குட்டி அது. அது
ஓ இதுதான் தாய் மாடுங்களா?
ஆமாம், இதோட கன்றுக்குட்டி அங்கே இருக்குது.
ஓ அதோட தான் இங்கே இருக்கு.
ஆ,
ஓ என்ன கேடுறீங்க பிகாமில்? என்ன ஃபஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸுங்களா?
அதில் கடைசியில் ஃபஸ்ட்டு,
முன்னாடிங்க
முன்னாடியெல்லாம் இல்லைங்க.
ரேகிங் ரேகிங் பண்ணுவீங்களா? பண்ணியிருக்கீங்களா?
ரேகிங் நம்ம எங்கேயும் பண்ணுறது
இப்போ இந்த மாடில் வந்து பால் கறக்கிறதுக்கு மாடர்னாக நிறைய மிஷின் வந்திருக்குங்களா ஐயா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அது நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆ, நம்ம யூசேஜ் கம்மி தாங்க, ரெண்டு மாடு மூணு மாடு தானே அதனால.
ஆ ஆ அதுக்காக அது நீங்கள் பயன்படுத்துறதில்ல.
ஆமாம், வேண்டியது
உண்ணிங்களா?
உண்மைதான்.
ம். அதுக்கு என்னதான் வழிங்க ஐயா?
அது பூட்டக்ஸ் அடித்தா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிடும்.
ஆ ஆ
அது இந்த சீசனுக்கு வருங்க. அப்புறம் மேய்ச்சல் காட்டில் கட்டும்போது மயில் முயல் இருந்ததுன்னா ஜாஸ்தியாக வந்துடுங்க.
ம் ஆ சரிங்க. எண்ணெய் தடவி தான் நீங்கள் பால் கறக்கணும்.
ஆமாங்க,
இல்லை இந்த மாதிரியெல்லாம் இனி வரும் காலங்களில் பார்க்குறதே அபூர்வமாக இருக்குங்க.
இது குறையாம பண்ணிக்க வேண்டியதான்.
ஆமாங்க ஐயா, ரொம்ப ரேரு. நான் இப்போ பால்காரங்களும் வந்து பால் கறப்பாங்களா ஐயா?
நம்ம ஃப்ரீயாக இருந்தால் கறந்து வச்சுருவோங்க.
ஆ ஓ
அப்புறம் அவர் வந்து எடுத்து போயிடுவார். இல்லைன்னா அவர் வந்து கறந்துக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு ஆடு வெளியே வந்துருச்சுங்களாம்மா ஐயா?
ஒன்றும் போகாது போகாது. ஒன்றும்
இப்போ ஆட்டுக்கு என்ன கொடுப்பீங்க ஐயா?
ஆட்டுக்கு ஃபீடு வச்சுருவோங்க.
இப்போ வச்சிருவீங்களா?
இப்போ சாயங்காலம் ஆ வச்சிருக்கேன்.
ஓ
மக்காச்சோளம், அப்புறம் கோதுமை, கம்பு,
ம் ஆ ஆ
அப்புறம் நிலந்தவிடு, கடல புண்ணாக்கு, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா சாப்பிட்டுக்கு.
ஆ ஓ இப்போ இது எவ்வளோ கறக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும் அளவு இல்லைங்களா?
ஆமாம்,
வாழை அடிச்சிருங்களா?
அடிக்கடி அது கொஞ்சம் அடிக்கு கொசு இருக்கிறனால அடிக்கு.
ஆ. சொசைட்டியில் ஊத்துறது லா- லாபங்களாயா?
ஸோ சீட்டில் ஊற்றுறது லாபங்க. அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகணும் வரணும். இது ரெகுலராக வந்து நம்மகிட்ட எடுத்துக்குவார்.
ஆ, சிரமம் தான். ஆ ஆ.
பால் இருந்தால் எடுத்துக்குவார், இல்லைன்னு ஊற்றிட்டு போயிடுவார்.
ஓ, சொசைட்டி வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் கொஞ்சம் அடிதான் போல.
ஆமாம்,
ஆ, உங்களுக்கும் வேலை கரெக்டாக இருக்க மாட்டிருக்கே.
சரியாக இருக்கும்.
காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கய்யா?
காலையில் அஞ்சு மணி,
ஆ, நைட்டு தூங்குறதுங்க?
நைட்டு பத்து பதினொன்று ஆயிடும்.
ஐயோ, ஒரு ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ஈக்குவல் தான் இது.
டபுள் ஷிஃப்ட்டு
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
கடிக்கு. அது வால் முனையாக இருக்க கடி பள்ளியில்.
இப்போ பால் கறந்துட்டு நீங்கள் அடுத்தது வந்து என்ன பண்ணுவீங்கய்யா?
அடுத்து எல்லாம் ஃபீடு வைக்கணுங்க.
ஆ, தீவனம் வச்சுட்டு.
அப்புறம் மறுபடி ஆமாம் தீனி வச்சாச்சுன்னா மறுபடியும் எல்லாம் அப்புறம் எல்லாம் மாற்றி விடணும்.
ஆ, அப்பாங்களா ஐயா?
ஆமாங்க, அது தொண்ணூறுக்கு மேலே இருக்கும்.
அப்பாவுக்கு வயசுங்க தொண்ணூறு மேலே ஆச்சுங்களா? ஐயா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? என்ன படிச்சிருக்கீங்க ஐயா? படிக்கல. மாற்றி ஏதாவது ஊற்றுவீங்களா ஐயா?
இல்லை அவங்க கேட்கும்போது.
அப்படி ஊற்றுங்க. இதோட பரன் ஆடு வளர்ப்பு இதை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ பரன் ஆடு வளர்ப்புங்கிறது என்னங்க ஐயா? அதை பற்றி.
ஆக்சுவலாக வந்து பரன்னா கீழே வந்து கால் வைக்காதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது மண்ணில் கால் வச்சோன்னா ஒரு சில டைமுக்கு பார்த்தா ஆடுகளுக்கு வந்து பனி, வெயில், மழை எது இருந்தாலுமே அஃபெக்ட் ஆயிரும் சீக்கிரம். அதனால த முடிஞ்ச அளவுக்கு ஈரமெல்லாம் வச்சுக்கிறதுக்கோசரம் தான் பரன்.
பரன்.
ஒன்றுக்கு வச்சுன்னா கீழே வந்துடும் அந்த மாதிரி.
ஓ, இந்த ஆடு வளர்ப்புல வந்து என்னுடைய சிறு வயதுல வந்து என் அம்மா கூட ஆடு வளர்த்துருக்காங்க.
சரி சரி சரி.
வெள்ளாடு வந்து வளர்த்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு ஆடு மட்டும்தான்.
அதான்
ஆ, அது வந்து அவங்க வளர்க்கறதுக்குள்ள பயங்கரமா சிரமப்பட்டிருக்காங்க.
அதான் அதான் அதான்
அதுக்கு தீவனம் போடணும், கூட்டு போய் ஒரு இடத்துல மேய்ச்சலுக்கு விட்டுட்டு கூட்டு வரணும்.
மேய்ச்சல். சரி.
இப்போ இவ்வளோ ஆடுகளையும் நீங்க மெயின்டைன் பண்றீங்கன்னா?
இல்லை எல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து எக்ஸ்ட்ரா தொழிலாக செஞ்சுக்குவோம், வருமானம் வேண்டியது.
ஆ ஆ ஆ ஓ, பிடிச்சி போய் பண்றீங்க ரசிச்சு.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாபி மாதிரி ஆகிப்போச்சு. ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
அப்புறம் அது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபீடு எல்லாமே ரெடிமேட் ஃபீடு நம்மகிட்ட, அதை எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ ஆ
அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் விட்டோம்னா கிராஸையும் சுற்றி அடிச்சுட்டு வந்துடும்.
ஆ
மறுபடியும் செட்டில் ஏற்றிட்டு வச்சோம்னா மழைகளை எது வந்தாலும் எல்லாம் ஷெட்டுக்கு வந்துடும், உடனே வெளியே நிற்காது, அதே தானே வந்துடும்.
ஓ ஓ
மெயின் பரண் அடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி வரும். அது ஈரம் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு நல்லது.
ஓ. இப்போ ஆடுகள் வந்து ஒரு நூறு ஆடு இருக்குன்னா, ஒரு வேளை பிரிவினையா தள்ளி போயிருச்சு, எங்காவது மே மேய்ச்சலுக்கு விடும்போது வேற எங்காவது போயிருச்சுனாலும் உங்களால கரெக்டாக கண்டுபிடிச்ச முடியும்.
ம் போகாதுங்க. எப்படி ஒன் செட்டு நீங்கள் போயாச்சுன்னா எடுத்துகிட்டு கூப்பிட்டு எல்லாம் ஒரே செட்டாக தான் வரும்.
போகாது. ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஓ,
வேறு ஆடு வந்தாலும் துரத்து துரச்சுனால அது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் போயிட்டு திரும்பி வெளியே வந்துடும். அதோட செட் எங்கே இருக்குது அதுக்கே வந்து சேர்ந்துடும்.
செட்டு பார்க்கலாங்களா ஐயா?
தாராளம் பார்க்கலாம். நான் இது ஒரு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் அது மாதிரி வரும்.
எழுநூத்தி ஐம்பது.
ஆ
இது வந்து நீங்க அமைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பிளான்கள் பண்ணீங்க?
இல்லை பழைய ஷெட்டுங்குது, மாட்டு சாலை.
ஆ ஆ.
அது அப்படியே வந்து பரன் அடிச்சுக்கன்னு சொல்லிட்டு நாங்களே பைப் அடித்து பாக்கு தப்பை வாங்கி அடிச்சிருக்கோம் அடிச்சிருக்கோம்.
ஆ ஆ பாக்கு தப்பு வாங்கி நீங்களே, இது உங்களுடைய பிளான் தானா?
ஆமாம் ஆமாம்.
எல்லா வகையிலையும் நீங்க தேர்ந்தவரா இருக்கீங்களே.
இல்லை சும்மா பெருசாக ஒன்றும் இதில் எக்கனாமிக் வேண்டியது இல்லைங்களே.
இப்போ அந்த ஒரு செட்டு உள்ள நீங்க போறதுன்னா தலையை கீழே குமிஞ்சு நீங்க போகணும்.
ஆமாம், குமிஞ்சு தான் போகணும்.
நான் வரலாங்களா?
தாராளம் வரல,
ஆ.
குமிஞ்சு தான் வரணும். எங்கேயும் போக சரி, தலையடிச்சுக்காதீங்க.
இப்போ இப்போ அந்த இதுல வந்து அங்க வந்து நீங்க தீவனம் வச்சிருவீங்களா?
ஆமாங்க, இதில் அதுக்குண்டான தீவனமெல்லாம் அதில் வச்சுருவோங்க வச்சுருவோம்.
இதுல வச்சிருவீங்க. ஓ, தீவனம் வச்சுட்டா அது சாப்பிட்டுக்குங்க.
எல்லாம் இதில் வந்து ஒரு இருபது ஆடு சாப்பிட்ருவோம் ஒரே ட்ரேல.
எப் ஆ
ஒரே ட்ரேல ஒரு இருபது ஆடு சாப்பிட்ரும்.
இருபது ஆடு சாப்பிட்றோம்.
ஆமாம்.
ஓகே ஓகே.
இதில் எல்லாம் கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, அப்புறம் உளுந்து பொட்டு, துவரப்பொட்டு, அப்புறம் மினரல் மிக்சரு இதெல்லாம் இருக்குங்க இதில்.
ம். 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 ம்.
ஆரோக்கியமான ஒரு தீவனம் தான்.
ஆமாம், பார்த்தீங்களா, நாமளாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
கொஞ்சம் கான்செப்ட்
ட்ரையாக போட்டால் பொறப்பு, அதனால கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டா சரியா.
கொண்டு போய் ஓ முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
அவ்வளோதான், ரெண்டு போட்டால் முடிஞ்சது.
இது ஆடுகளுக்கு தானுங்களா?
இது அது அந்த கிடாயில் ஒரு சைடு போட்டுருக்க முடியும்.
ஓ ஆ
இல்லை, ரெண்டு சைடு அதில் இருக்கிற கிடாய், அந்த கடைசியில் இருக்கிற கிடாய்.
சார் எனக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த இந்த மாதிரி.
அவ்வளோதான். இப்போ இந்த ஃபீடு போடும்போது ஏதாவது சாப்பிடாம இருந்துச்சுன்னா அது உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம்.
ஓ, அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஓ!
ஏதாவது டக்குன்னு இங்கே போட்டு எல்லாம் வந்துடும்.
ஆஹா.
அது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க?
இல்லை, அது சளியை காய்ச்சல் என்ன டக்குன்னு உடனே ஊசியும் மருந்து.
வயிறு ஏதாவது பிரச்சனையா இருக்கா?
ஓ,
அதான்.
மெயின் சளி காய்ச்சல் வேறு இதெல்லாம் சாப்பிட்டா முடிஞ்சது, போட்டோம் எல்லாம் சாப்பிட்டேன்.
சளி காய்ச்சல். சளி காய்ச்சல் எப்படிங்க ஆடுகளுக்கு வருது?
அது வந்து கிளைமேட்டு தானே
இதில் நீங்கள் வெள்ளையா இருக்கீங்க, நல்லாவே வெள்ளையா இருக்கீங்க.
இல்லையா? சரி சரி, வடிவேலு சொல்கிற மாதிரி எத்தனை அடி அடிச்சாலும் நாங்கடா நீ நீ வெள்ளை எடுத்ததுக்கு போறேன்ற தாடி முடியும்.
ம் ஹெல்த்தியாக இருக்குங்களா ஆட்டுக்கு?
இது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கோசரம் தான் எல்லாம் ப்ரோட்டீன் ஜாஸ்தி இருக்கிறத வச்சுருக்கோம்.
ஓ
இது அரைக்காமயே குடுத்துறீங்களா?
ஊற வச்சிருவோம் ஊற வச்சிருவோம்.
ஊற வச்சு அப்படியே நல்லா மென்று சாப்பிட்டு.
ஆ சாப்பிடுவோம் வாசிப்பாங்க. ஒரு செட்டுக்கு இது இல்லைங்க, அதில் ஒரு செட்டு தண்ணி விட்டுருவோம்.
ம் ஆ ஓ, இரவு நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கய்யா?
ஏழு மணிக்கு மேலே ஃபீடு வைக்க மாட்டாங்க.
ஓ, அவ்வளோதான்.
இதை இதை வச்சுட்டு அடுத்து சோளத்தட்டு கொடுப்போம்.
ஆ ஆ எல்லா ஆடுகளும் உங்களுடைய வரவுக்காக எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கு.
கொடுத்தாச்சுன்னா அவ்வளோதான். லேட் ஆயிடுச்சு எனக்கு.
ஆ ஐயோ,
தலை அடிச்சாங்க.
எல்லாம் முடிச்சிருங்களா ஐயா கொஞ்ச நேரத்தில்?
பத்து நிமிஷத்தில் சாப்பிட்டோம்.
எல்லாம் சாப்பிட்ருவோம் இல்லைங்களா?
பத்து நிமிஷம்
மனிதர்கள் சாப்பிட உகந்ததா ஐயா?
யார் வேணால் சாப்பிடலாம். எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் தான்.
ஆ, செம்ம சாப்பிட்ற பொருள் தான். ஓ, அவ ரொம்ப பசியா இருக்க மாட்டிருக்கு. இப்போ இது வெளியே போகுது பாருங்க ஐயா.
போகாது போகாது, எங்கேயும் போகாது, எங்கேயும் போகாது.
ம். இப்போ இது என்னன்னாங்க ஐயா?
என்ன இது வந்து ஸ்ரோகி.
சோகி.
ஆமாம்,
இது ஆ- ஆனாடு தான் இல்லைங்களா?
ஆனாடு ஆடு பார்த்து பார்த்து.
இதுல என்னென்ன வகை இனங்கள் இருக்குங்க?
என்ன இது ஸ்ரோகி, இது வந்து கொடியாடு, இது ஜமுனாபரி கிராஸ், அது அது வந்து கன்னியாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ, பெரிய ஆடு. ஆ ஆ ஆ
அப்புறம் அதில் வந்து நெல்லூர் ஜுடிப்பி, அப்புறம் அது படிச்சிருக்கிறது ஓங்கோல்,
ஆ ஆ
இது பிளாக்கு, சேலம் பிளாக்கு.
சேலம் பிளாக்.
ஆமாம்,
ஓ, அந்த சைடு இருக்கிறது இதே மெத்தடு.
அது இதே மாதிரி தான், இதே மாதிரி. இது வந்து கொஞ்சம் ஸ்டேஜ் பெருசாக இருக்குது, அது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது.
ம், ஓகே. இந்த பரல் வந்துட்டு எவ்வளோ ஆடுகள் மேல வந்து இருந்துக்கலாங்க?
சரி, என்ன இதில் ஒரு ஐம்பது இருக்கலாம், அதில் ஒரு ஐம்பது இருக்கலாம், நூறு ஆடு இருக்கலாம்.
கிட்டத்தட்ட நூறு ஆடுகள் இங்க இருக்கலாம்.
ஐம்பது இருக்கும்போது ட்ரே வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கும்.
ஓ ஓ ஓ. இத ஆ ஆ ஓகே.
அது வந்து ஐம்பது ஆடு சரியாக ட்ரே வெளியே வச்சுருக்கோம், இதில் வந்து உள்ளே வச்சுருக்கோம்.
இப்போ ச- இது வந்து புழுக்க போடுதலைங்கய்யா.
ஆமாங்க,
இது வந்து நீங்க எப்படி டெய்லி சுத்தம் பண்ணிடுவீங்களா? எப்படி க்ளீன் பண்ணிடுவீங்க?
டெய்லி நாங்கள் க்ளீன் பண்ணிடுவோம். ஃப்ரீயாக இருக்கும்போது க்ளீன் பண்ணிடுவோம்.
க்ளீன் பண்ணிடுவீங்க. அது நீட்டா இருக்கும்.
டெய்லி பண்ண வேண்டியதில்லை, ஆனால் நாங்கள் பண்ணிடுவோம்.
ஆ, தண்ணி வந்து எப்படிங்க இதுலயே கொடுத்துருவீங்களா?
தண்ணி வந்து பக்கெட் வச்சுருவோம், அதில் பக்கெட் வச்சுருவோம், குடிச்சுக்க.
அதில் பக்கெட் வச்சிருங்க, எல்லாம் குடிச்சுக்குவோம். ஓ, சரிங்க. இப்போ செட்டு போட்டிருக்கீங்க, இதெல்லாம் என்ன தகர சீட்டு தானுங்களா ஐயா?
ஆமாங்க, பழைய தகர சீட்டு தான். பழைய ஷெட்டுங்க அப்படியே இருந்தது.
ஆ ஆ. இதெல்லாம் மூங்கில்ல தானே இங்கே மூ பாக்கு தப்ப.
பாக்கு தப்பேன், பாக்கு மரம், பாக்கு மரம் ஒன்றும் தொந்தரவு இல்லை, போதுங்க.
ஓ, நல்லா தாங்குங்களா ஐயா? ஆ, இந்த இறங்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இறங்கணும் இல்லைங்களா?
இதே என்னோட கொஞ்சம் டேப்பர் கம்மியாக போச்சு, வேற இல்லை. கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சிருந்தா ஈஸியாக இருக்குது.
ஆ, பார்த்துருங்க ஐயா.
இல்லை ஒன்றும் பிரச்சனை.
சரிங்க. இங்கே ஒரு ஆடு இருக்குது பெருசா.
அது ஜமுனாபாரி, ஜமுனாபாரி, ஜமுனாபாரி ஒரிஜினல் பிரீட்.
ஆ, என்ன என்ன ஆடுங்க இது? ஜமுனா. ஓ, இது எப்படிங்க இது? நான்
இது ஆக்சுவலாக ப்ரீடிங்கோசரம் வச்சுருக்கேன்.
ஓ, கலப்பினம் தான்.
இல்லை இல்லைங்க, ஒரிஜினல் ஜமுனாபாரியில் ஒரிஜினல்.
ஒரு இல்லை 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 இல்லை, பீடிங்னா எல்லா ஆடுகளோட.
இல்லை, அது ஆக்சுவலாக காது பெருசாக இருக்கிறதுனால ஜமுனாபாரி பொட்ட ஃபீமேல் இருந்ததுன்னா அதுக்கு வச்சுக்கலாம், இந்த ஸ்ரோய்க்கு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அது ஆக்சுவலாக நாலு பல்ல ஆயிடுச்சுங்க.
ஆ.
இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓ, வயசு எவ்வளோ இருக்குங்க?
வயசு நாலு பல்லு, ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். நல்லா பெருசா, இன்னும் பெருசாகுங்களா?
இன்னும் பெருசாகுது, ஆறு பல்லு வரைக்கும் வளருது.
ஆ, எப்படிங்க இப்போ செம்மறி?
அது ஆக்சுவலாக லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தஞ்சு கிலோ இருக்குது.
ஓ, கால்நடைகள்ல நம்மகிட்ட என்னென்ன இன வகையான ஆடுகள் நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்க?
சரிங்க. நான் ஆடில் வந்து கொடியாடு இருக்குது, ஜமுனாபாரி இருக்குது, ஸ்ரோகி இருக்குது, தலச்சேரி இருக்குது, நாட்டாடு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது மாதிரி எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கேன்.
ஓகே, உள்ள பார்க்கலாங்களா ஐயா?
பார்க்கலாம், தாராளம் பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு பட்டி வந்து நீங்க அமைச்சிருக்கீங்க.
இது ஆக்சுவலாக வெளியே போகாமல் இருக்கிறது சும்மா சம் டெம்பரரியாக போட்டிருக்க, அவ்வளோதான்.
ஆ. பட்டி அமைச்சிருக்கீங்க. இது எவ்வளோ கொள்ளளவு வருங்க ஐயா?
ஆமாம், இதில் என்ன ஒரு ஒரு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வருங்க இதில்.
ஆ.
ஆ வருங்க.
எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆ நான் இதுலேயும் மட்டும் ஒரு நூற்றி இருபது ஆடு வருங்க.
எவ்வளோ ஆடுகள் இங்கே இருக்குங்க? நூற்றி இருபது ஆடு.
நூறு ஆடு கொஞ்சம் அடிக்கடி வரும், போயிடும், கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
இது வந்து கொடியாடு, ஃபீமேலு கொடியாடு.
கொடி ஆடு. இது நீங்கள் அப்படியே கூப்பிட்டா வருங்களா ஐயா?
ஆ வரும் வரும். அதுவும் கொடியாடுங்க.
ஆ, அது கொடி ஆடு.
ஆ அது கன்னியாடு.
ஆ.
இது வந்து செம்மியாடுன்னு சொல்லுவாங்க, செம்மியாடு.
செம்மி ஆடு. ஓ.
இது நல்லா லென்த்தாக இருக்குது.
ஓ.
அந்த படுத்துக்கிறதும் கொடியாடு.
இது கொடியாடு தான்.
ஆமாம், அது மைசூர் பிளாக், அந்த கருப்பு மைசூர் பிளாக்கு.
ஓ. கருகருன்னு இருக்கிறது மைசூர் பிளாக் நம்ம கலர்ல இருக்குது.
ஆ நம்ம கலர்.
சரிங்க.
அப்புறம் செம் இது செம்மறியில் பார்த்தா இதெல்லாம் வந்து நாட்டாடுங்க.
ஆ. ஆ, ஆ.
அது வந்து பொட்டுக்குட்டி ஃபீமேலு.
பொட்டுக்குட்டி அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
ஆ பொட்டு ஆடு. அது அது தென் மாவட்டத்து ஆடுங்க இதெல்லாம்.
ஓ, ஓ.
அது அந்த புள்ளி புள்ளியாக தான் வரும்.
ஆ. இந்த ஆட்டினங்களை பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி புள்ளியா இருக்கிறத பார்த்தா புள்ளி மான் மாதிரியே இருக்குங்க.
அது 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 மாதிரி அதோட சிம்டம்ஸ் அப்படியே இருக்குங்க. அதுக்கு அது ஆக்சுவலாக நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி.
ஆ, ஆ. ஓ.
ஒரிஜினல் நாட்டாடுங்க.
ஓ.
அதில் தூத்துக்குடி ஆடு அந்த மாதிரி.
தூத்துக்குடி ஆடு.
ஆ
என்னை கூட ஏதோ முட்டை வைக்குது.
அது ஸ்ரோஜித்தோட குட்டி.
ஆ. தூக்கலாங்களா ஐயா?
எடுக்கல, இந்த தாராளமாக எடுக்கல.
வருமா?
அவருக்கு
வாடா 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 வாடா. சொல்ல குட்டி.
ரெண்டு குட்டி போட்டிருக்கு, ரெண்டுமே ஆணு.
ஓ, ரெண்டுமே ஆண் தான்.
ஆமாம்,
நல்லா பீட் பண்ணுங்களா?
அதெல்லாம் வந்துடும் வந்துடும்.
சரி. போ, போ, போ. இப்போ அந்த சைடு வந்து கருகருன்னு இருக்கிற ஆடுகள்லாம் என்ன கடாய் தான்.
அது பூரா கிடாய்ங்கண்ணா, கருப்பு.
இது எப்படிங்க இது சாமிக்கு வந்து நேர்ந்து விடுற கடாயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து உங்ககிட்ட அதிகமாக வாங்க.
ஆ அந்த மாதிரி தாங்க. அது நிறைய வரும், நிறைய வரும், நிறைய.
ஆ, ஆ.
அது நம்மகிட்ட ஒரு நூறு கடாய் இருக்குது.
ஓ. இதுக்குள்ள இருக்கிறதுங்க ஐயா?
அது எல்லாம் இது ஒரே செட்டு தாங்க, எல்லாம் ஃபீமேல் தாங்க.
ஃபீமேல் தான்.
இந்த சைடு இருக்கிற பூரா ஃபீமேல், அந்த சைடு இருக்கிற பூரா மேல்.
ஓ. ஓகே. இதுக்கு எப்படிங்க நீங்கள் தீவனமெல்லாம் என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீ இது தீவனம் வச்சுருக்கோம், ஆட்டு தீவனம் தனியாக வச்சுருக்கோம்.
ஆ. என்னென்ன கொடுக்குறீங்க?
அதில் வந்து ரெடிமிக்ஸ் இருக்குது. சோளம், கம்பு, ராகி, சோ கம்பு, ராகி, சோளம், கோதுமை, மக்காச்சோளம், உளுந்து அந்த மாதிரி ரெடி மிக்ஸ் பண்ணியே வச்சுருக்கோம்.
ஆ, இப்படி வாங்க. ஆ, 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 ஆ. ஓ.
அதை கொடுத்துருவோம். அது புண்ணாக்கு தண்ணியெல்லாம் வச்சு ட்ரேயில் போட்டோம்னா எல்லாம் சாப்பிட்டுக்கு.
ஆ. ஓ.
அப்புறம் ஒரு பத்து மணிக்கு எடுத்து விட்டோம்னா ஃபென்சிங்கில் போய் அதிலே ஒரு நாலு மணி வரைக்கும் இருந்து மூணு மணி வரைக்கும்.
ஓ.
அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஃபீடு வச்சு எடுத்துட்டா மறுபடியும் இங்கே வந்துருங்க.
ஆ. எப்படிங்க இதோட ஃபென்சிங்கோட விலை?
அது ஒரு ஒரு ஒன்றே ஏக்கர் அந்த மாதிரி வருங்க.
ஓ, அது உள்ளே போயிட்டா நீங்கள் எதுவுமே கண்டுக்கவே மாட்டீங்களா?
உள்ளே போய் லாக் பண்ணிக்குவோம், அவ்வளோ.
எவ்வளோ நேரம் இருக்குங்க உள்ள?
அது இருக்கு ஒரு மூணு மூணு மணி வரைக்கும் இருக்குது, மூணு மணி வரைக்கும் இருக்குது.
மூணு மணி வரைக்கும் இருக்கும். தேவையான அளவு சாப்பிட்டுக்கும்.
அது உள்ள அப்படியே சுத்த எக்ஸசைஸ்க்காக தான் போகிறது, வேற ஒன்றும் வாக்கிங்காக போகிறது.
ஆ. ஆ, வேறதில்ல.
எல்லாம் எல்லாத்தையுமே வெளியே விட்டுருவோம். எல்லாம் ஃப்ரீ ரேஞ்சில் தான் நிறைய இருக்குது நம்மளுக்கு.
ஆ, வெளியே விட்டுரு. ஆ, அது நல்ல மனசுங்க.
ஆமாம், மாடுகளையும் கொண்டு காட்டில் கட்டிடுவோம்.
மாடுகளையும் விட்டுருவீங்க. ஓ.
பால் கறந்தோம்னா காட்டில் கொண்டு கட்டிடுவோம்.
ஆ, ஆ.
அப்புறம் எல்லாமே மூணு மணிக்கு மேலே தான் ஷெட்டுக்கு வரும்.
ஓ, பரவாயில்ல. ஐயா, நான் இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த தொழிலை வந்து எப்படி ஆரம்பிக்கணும், என்ன வந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே சொல்லுங்க ஐயா.
சார் பேசிக்காக நாங்கள் வந்து விவசாய பூமி தான். அப்புறம் மற்றவங்க கம்பெனி தொழிலெலாம் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி கூட சேர்ந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிறத அப்படியே கீப்பப் பண்ணிட்டு இருக்கோம். வேறு நாங்கள் ஒன்றும் புதுசாக கொண்டு வரல, பேசிக்காக இருந்தது அப்படியே டெவலப் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
முதல் கம்மியாக இருந்துச்சு, இப்போ அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணணும்னு சொல்லி வெளியிலேருந்து ஆடுகளெல்லாம் கொண்டு வந்து எல்லா வெரை முதல்ல நாட்டாடு வச்சுருந்தோம், இப்போ எல்லா வெரைட்டிலையும் வச்சுருக்கோம்.
ஆ. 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 ஓ.
அது பார்த்தீங்கன்னா கெடாய் தனியாக வச்சுருக்கோம், பட்டை தனியாக வச்சுருக்கோம்.
ஓ.
அது கெடாய் வந்து கலரு கருப்பாக இருக்குன்னு நிறைய ஃபேன்சியாக கேட்பாங்கன்னு சொல்லி கருப்பு தனியாக வச்சுருக்கோம்.
ஆ.
அப்புறம் கலர் கடாய் வச்சுருக்கோம், ஜமுனா பெரி அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கோம் நிறையா.
ஆ. இப்போ நீங்கள் அடிக்கடி கறி குழம்பு சாப்பிடுவீங்களா?
கறி குழம்பு நாங்கள் சாப்பிட்றதில்ல.
ஆ.
சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியது.
ஆ, இப்போ நம்மளோட கிடாயை வந்து எப்படிங்க ஐயா, நீங்க கிடா விருந்தெல்லாம் போடுவீங்களா?
சரி, விருந்து போடுவாங்க.
எந்த எந்தெந்த மாதங்கள்ல நீங்க கிடா விருந்து போடுவீங்க?
ஆ எது எங்களுக்கு தேவைப்படும் போது போட்டுக்கிறதுங்க.
இப்போ செம்மறி ஆடெல்லாம் இருக்குதுங்கய்யா, இதெல்லாம் எப்படிங்க இஸ்லாமியர் நண்பர்கள் வந்து வாங்கிக்குவாங்களா?
ஆமாம், அது பக்ரீத்துக்கு ஒரு சீசன் மட்டும்தாங்க.
ஆ ஆ சரி, இப்போ நீங்க வந்து ஆடு வளர்ப்புல கை தேர்ந்தவரா இருக்கீங்க.
மற்றதெல்லாம் நம்ம லோக்கலாக எடுத்துக்குவாங்க. சரிங்க.
இப்போ கறி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆடு வந்து நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க?
நான் ஆக்சுவலாக மேய்ச்சலுக்கு போச்சுன்னா கறி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோம், கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும்.
ஆ ஆ
அது என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா இலையும் சாப்பிடுது, நிறைய நடந்துருது, அது எனர்ஜி பூரா லாஸ் ஆகுது.
ஆ ஆ ம் ம் ம்
இந்த மாதிரி வளர்த்து நல்லா ஃபீடு கொடுக்கும்போது கறி நல்லா இரிக்கும், கறி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹார்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, கால்நடை வளர்ப்பு தாண்டி நீங்க அக்ரிகல்ச்சர்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் அக்ரிகல்ச்சர் பேசிக்காக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் நம்மகிட்ட இருக்கிறது.
ஆ ஆ
அது சொட்டு நீர் போட்டுருவோம்.
ஆ
அது டெய்லி காலையில் மோட்டர் எடுத்துகிட்டு வச்சுன்னா அது பாட்டுக்கு போய்க்க வந்து அவ்வளோ.
ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ படு ஆ தேங்காய் வந்து இப்போ ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்குங்களே.
அது பூரா ஆர்கானிக் தான். மரம் செடி கொடி எதுவும் வெட்டுறதில்லை, உழவு ஓட்டுறதில்லை, உரம் வைக்கிறதில்ல. மாடு மாடு சாணியிலே சரியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ தான் ரேட்டு, இதுக்கு முன்னாடி எல்லாம் கம்மியாக இருந்துச்சு. அன்னைக்கு ஒருத்தர் சொல்லியே
ஆ பாத்தீங்களா, கேட்டோன்னு எப்படி சொல்லிட்டீங்க.
இன்னைக்கு தான் ரேட்டு ஜாஸ்தி.
ரேட் இப்போ என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
இப்போ அறுபத்தஞ்சு ரூபா இன்னைக்கு ரேட் அறுபத்தஞ்சு ரூபா.
ஆ அது ஒரு கிலோங்களா? ஏதாச்சும் ஒரு கிலோ.
ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபா. ஒரு கிலோ அறுபத்தஞ்சு ரூபா.
இப்போ ஒரு காயின்னா எத்தனை எத்தனை காய் விழுங்க? ஒரு கிலோ.
ஒரு வெட்டுக்கு சொல்கிறீங்களா?
ஆ ரெண்டாயிரம்.
ஒரு ரெண்டாயிரம் காய் உழுது.
ஓ பரவாயில்ல. அதில் ஒரு
நாங்கள் மேக்ஸிமம் காய் போடுறது இல்லைங்க.
ஆ ஆ ஓ இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சரில் இருக்கிறனால இந்த அக்ரிகல்ச்சர் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தன்னுடைய இடத்தை விற்றுட்டு நிறைய பேர் அந்த லேண்டு வந்து நான் ப்ரொமோட்டர்ஸ்க்கு நான் வித்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
உழுவுற காய் எடுத்து பருப்பு எடுத்து எண்ணெய் ஆட்டிடுவோம் மேக்ஸிமம். சரி சரி சரி. எல்லாம் மணி மேக்கிங் பர்பஸ் தான், வேறு என்ன. ஆ ஆ இல்லை, எல்லாம் விவசாயத்தை வந்து எல்லாருமே இப்படி விற்றுட்டு போனால் விவசாயம் பண்ண முடியாது.
அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்ன? ஆ ஆ ம் ஓகே.
இது முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் பண்ணுறது நல்லது.
நீங்கள் ஒரு பட்டதாரியாக இருக்கிறனால அதனுடைய அனுபவம் உங்களுக்கு தெரியும்.
முடிஞ்ச அளவுக்கு. இல்லை, பொதுவாக வந்து யாராக இருந்தாலும் பேசிக்காக வந்து இருக்கிறத காப்பாற்றிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆ ஆ அதுதாங்க.
விற்று செலவு பண்ணுறது ஈஸி இல்லைங்களா? ஆ ஆ
இல்லைங்க எல்லாருமே அந்த வித்துட்டு எல்லா
அதான் அதான் எல்லாம் பேசிக்காக வேல்யூ ஜாஸ்தி தானேங்க. அப்புறம்
அக்ரிகல்ச்சர் லேண்ட் எல்லாத்தையும் வித்துட்டா கடைசியில் நம்ம சாப்பாட்டுக்கு என்ன வழியே இருக்கு, வழி என்னன்னு ஒண்ணுமே புரியல இல்லைங்களா?
ஒன்றும் இருக்காது. ஆமாம் ஆமாம் ஆமாம். பேசிக்காக ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சாலும் ஒரு சின்ன ப்ராடக்ட் தான் தயார் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
தானாக வருது. விளைச்சல் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்?
ஆ
ஒரு வீடுன்னு இருந்தாலும் ஏதோ ஒரு செடியை வச்சுக்கிட்டு நம்ம யூஸ்ஃபுல். ஒரு மாமரம், கொய்யா மரம், ஒரு பப்பாளி, ஒரு முருங்கை மரம் ஏதாவது ஒன்று வச்சுருந்தா நல்லது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். அது யாருமே பண்றது இல்லையே.
நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் கடைசியாக.
ஆமாம். சரிங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஏதாவது தேவைப்படுறவங்க உங்களை அணுகுவாங்க.
நான் நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வீரவாண்டி பிரிவு வந்து வீரவாண்டி பிரிவில் வந்து வீரவாண்டின்னு வந்தீங்கன்னா மாரியம்மன் கோயிலுங்க ஜங்ஷன், யார் கேட்டாலும் தெரியும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அங்கிருந்து நேராக வடக்கு வந்து லெஃப்ட் சைடில் மூணாவது தோட்டம்.
ஓ ஆ
என் பேர் வந்து நந்தகோபாலுங்க. என்னோட நம்பர் வந்து nine eight four double two five one five two eight.
ம் Okay. ஆ கிடை ஏதாவது வேணாலும் ஆ
கடை எது வேணாலும் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஃபோன் பண்ணிட்டு வந்தால் சாரி, ஆனால் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ஓ சரிங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸுங்க. எத்தனை மணிக்கு கேட்டாலும் பிடிச்சி கொடுத்துடலாம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஐயா கால் பண்ணுங்க, கண்டிப்பாக பிடிச்சி தருவாங்க.
ஃபோன் பண்ணிட்டு வரணும், வந்துட்டு ஃபோன் பண்ணக்கூடாது. வந்துட்டு ஃபோன் பண்ணால் அப்புறம் நான் வரக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும்.
சரி, ரைட்டுங்க. ஐயா வந்து நிறைய தகவல்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ கால்நடை வளர்ப்பு எப்படி வந்து மேற்கொள்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நீங்க இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அதோட நம்ம இன்ஸ்டா பேஜ்லையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Siva Arun TV இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் இவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.